ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை பொறுத்தவரை ஒரு புனிதமான நாள். ஜனவரி பதினேழு என்பது வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பதிக்கக்கூடிய ஒரு நன்னாள். அது மட்டுமல்ல, உலகம் முழுமையும் வாழுகின்ற தமிழர்கள் அத்தனை பேர் நெஞ்சங்களிலும் இதயங்களிலும் இன்றைக்கும் ஒரு மனித தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எத்தனையோ பேர் பிறக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள், மறைகின்றார்கள். ஆனால் வரலாறு சில பேரோடு சென்று விடுகின்றது. ஆனால் திமுகலே நான் மறைந்த தலைவர்களை வந்து நான் வந்து குறிப்பிட விரும்பவில்லை. திமுகவில் தலைவர்கள், சில தலைவர்கள் மறைந்து விட்டாலும் இன்றைக்கும் கூட போற்றப்படுபவர்களாக இல்லை. ஆனால் இன்னும் நூறாண்டு இல்லை, ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் சரி, ஒரு போற்றப்படக்கூடிய மாபெரும் தலைவர் என்று சொன்னால் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான். அதனால் வந்து பாட்டிலே சொல்வார், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதிலே நிற்பவர் யார் யார் என்றால் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சகாப்தம். அவரை பொறுத்தவரையில் ஒரு திரைப்படத்திலே கூட சொல்லுவார், எனக்கு தெரிந்து நான் ஒரு போரிடுவது என்று சொன்னால் ஒரு சமமான எதிரியோடு தான் நான் நிச்சயமாக போராட முடியும். ஆனால் அப்படி வாழ்நாளிலே ஒரு சமமான எதிரி யாருமே கிடையாத ஒரு வரலாற்றை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதனால தான் திமுகவை பதிமூணு வருஷம் வனவாசத்துக்கு அமிச்சார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த திமுக இருந்த காலகட்டத்தில் தான் திரு மு கருணாநிதி அவர்கள் அமைச்சராக இருந்தார், அதே போன்று முதலமைச்சராக இருந்தார். புரட்சி தலைவர் வெளியேறிய பிறகு அமைச்சராகவும் இல்லை, முதலமைச்சராகவும் இல்லை. மறைந்த பிறகுதான் எண்பத்தி ஒம்போதில் வந்து முதலமைச்சர் ஆனார் திரு மு கருணாநிதி. அப்படி ஒரு குடும்ப ஆதிக்கத்தினுடைய பிடியிலிருந்து தீய சக்தியாக இருக்கின்ற அந்த குடும்பத்தினுடைய பிடியிலிருந்து தமிழகம் விடுபட வேண்டும் என்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எழுபத்தி ரெண்டிலே ஆரம்பித்து எழுபத்தி ஏழிலே ஆட்சியை பிடித்து எண்பதிலே ஆட்சியை பிடித்து எண்பத்தி நாலிலே ஆட்சியை பிடித்து பதினோரு வருடம் முதலமைச்சராக இருந்து தமிழ்நாட்டிற்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய திரைப்பட பாடல்கள் இன்னைக்கு எத்தனையோ பாடல்கள் வரலாம். அதெல்லாம் காலப்போக்கில் அந்த நேரம் சீசனல் சாங் என்று சொல்லக்கூடிய அந்த நேரம் மட்டும்தான் அது கேட்க முடியும். ஆனால் இன்றைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் டீ கடை முதல் கொண்டு ஒலிக்கின்ற பாடல்கள் சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடல்கள் மட்டும்தான் ஒலித்து கொண்டிருக்கிறது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆனந்த சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் புன் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லு நாள் வரும்போது அங்கே சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன். எங்க இந்த வரிகள் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்களா. அந்த மாதிரி இந்த பாடல்ல ஒரு விசேஷம் என்னன்னா, தலைவர் எவ்வளோ ராஜதந்திரிப்பார். ரிக்ஷாக்காரன் படத்துல இந்த பாட்டு புரட்சி தலைவருக்காக எழுதப்பட்டு அதை திரு மு கருணாநிதிட்டே போட்டு காமிக்கிறார், இந்த பாட்டு எப்படி இருக்குன்னு. ஆனால் கருணாநிதி நினச்சி தான் பாட்டை எழுதுந்து தலைவரை பொறுத்தவரை கருணாநிதியை பேஸ் பேஸ் நல்லா இருக்குனாரு. எப்படிப்பட்ட வந்து ராஜதந்திரிப்பார், உனக்கு தான் இருக்கு எழுபத்தி ரெண்டுல ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை வந்து அன்னைக்கே போட்டு காட்டி ஒரு பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ராஜதந்திரியாக, ஒரு சிறந்த ஒரு நிர்வாகியாக, திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக மேம்பாடு அடைய வேண்டும் என்பதற்காக நல்ல ஒழுக்கங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்த வள்ளல். எட்டாவது வள்ளலை தாண்டி அவர் தலைவர் வீட்டுக்கு போனால் நம்பி போகலாம். போயிட்டு அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அவங்க வீட்டில் வந்து உலகம் ஆகிட்டு இருக்கும், சாப்பாடு ஆகிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு நாடி போகிறவர்கள், தேடி வருபவர்கள், யார் யார் பார்த்தாலும் தலைவரை புரட்சி தலைவரை பொறுத்தவரை அள்ளி அள்ளி கொடுத்த சிவந்த கரத்திற்கு சொந்தக்காரர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். நான் இப்படியெல்லாம் சொல்லின்னு போனோம்னா கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு சாயந்தரம் மறுநாள் காலை வரல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டுன்னே இருக்கணும் நீங்கள். அதனால் இன்றைக்கி அந்த நூற்றி எட்டாவது பிறந்த தின விழா என்று பிறந்த தின விழா தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளருடைய உத்தரவின் பேரில் இன்றைக்கு சீரும் சிறப்புமாக ஒரு எழுச்சியாக ஒரு பொதுக்கூட்டங்கள், நலத்திட்ட உதவிகள், அதே போன்று அங்கங்கே அன்னதானம் வழங்குதல், இலவச சீருடை வழங்குதல், இது போன்ற எண்ணற்ற சமூகத்தில், ஏன்னா இது அதிமுகவை பொறுத்தவரை இது ஏழைகள் அதிமுகவை பொறுத்தவரை வந்து ஏழைகளுடைய கட்சி இது. அதிமுகவை பொறுத்தவரை பணக்கார கட்சி கிடையாது, ஏழைகளுடைய கட்சி. அதை ஏழைகள் ஏற்றம் பெற வேண்டும். பேரறிஞர் அண்ணா சொன்னது போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்கின்ற அந்த லட்சியத்தை தாங்கி ஆட்சி செய்தவர். அப்படி பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் அண்ணாவினுடைய ஆட்சி செய்து, அவர் இல்லை என்றாலும் கூட அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்து இன்றைக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மாபெரும் இயக்கமாக உருவாக்கி காட்டினார்கள். அம்மா அவர் மாதிரி கழக பூச்சா தலைமையில் இன்றைக்கு வெற்றி நடை கழகத்தை பொறுத்தவரை போட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பெற்ற ஒரு மாமனிதர் அவருடைய அந்த பிறந்த தின விழா இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரு நிலையில் நம்முடைய இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் இன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு, இதய புரட்சி தலைவர் அம்மா திருவுருவ திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி, அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பில் நூற்றி எட்டு கிலோ கேக், அந்த கேக்கையெல்லாம் வெட்டி இன்றைக்கு வந்து மக்களுக்கு அளித்து இலவச சீருடை வந்து வேட்டி சேலை அளித்து இன்றைக்கு எம்ஜிஆர் மாளிகையில் இன்றைக்கு வந்து ஒரு எழுச்சியோடு கொண்டாடப்பட்டு எங்களுடைய தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த புகழ் என்பது எந்த கொம்பன் நினைத்தாலும் அழிக்க முடியாத ஒரு மாபெரும் புகழுக்கு சொந்தக்காரர் நம்முடைய இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள பெருமையோடு கடமைப்பட்டிருக்கிறேன்.
பல தேர்தல்களை சந்திச்சு ஜெயலலிதா அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை வளர்த்தாங்க. ஒரு ஈரோடு இடைத்தேர்தல் போன்ற விஷயத்தை கூட எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில இருக்குதா அதிமுக?
இப்போ மிஸ்ஸஸ் ஜுலைவா, ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் தெளிவாக வந்து ஒரு அறிக்கை, அதாவது கழகத்தினுடைய முடிவு அது ஏற்கனவே வந்து கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே வந்து பத்திரிகையிலும் வந்தது, நீங்களும் படிச்சிருப்பீங்க. திருப்பியும் வந்து அதை வந்து அதை ரீகலெக்ட் பண்ணி சொல்லணும்னா நான் சொல்கிறேன். என்ன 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 நியாயமாக நடக்குமா தேர்தல்? ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்குமா தேர்தல்? இடைத்தேர்தலை பொறுத்தவரையில் பணம் விளையாடும், பணம் பாதாள வரை போகும். அது மட்டும் இல்லாமல் எதோச்சதிகாரம், சர்வாதிகாரம், அடக்குமுறை, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு முற்றிலும் விரோதமான அந்த செயல்களெல்லாம் அரங்கேறுகின்ற ஒரு நிலை, ஷார்ட்டாக சொல்லிடுறேன், அந்த நிலை தான் வந்து ஏற்படும். அதனால் தேர்தல் ஆணையம் இதை கண்டுக்காது இது. அதனால் இந்த நிலையில் போய் அங்கே வந்து தேர்தலில் போட்டிட்டு ஒரு போலியான வெற்றியை பெறுவதற்கு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவாங்க திமுக பொறுத்தவரை. ஏன்னா கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சுருக்காங்க, எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவாங்க. ஆனால் தேர்தலை கண்டு அஞ்சுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் கிடையாது. திமுகவும் புறக்கணிச்சிருக்கு. அது மாதிரி பல வரலாறுகள் உண்டு. ஏன்னா இந்த ஒரு இடைத்தேர்தலால் ஒன்றும் பெரிய மாற்றத்தை ஒன்றும் தமிழ்நாட்டில் ஏற்பட போகிறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொது தேர்தல் அப்போ வந்து கருணாநிதி இது ஸ்டாலினுடைய பாஷாலாம் நிச்சயமாக பாட்சாலாம் நிச்சயமாக பலிக்க போவது கிடையாது. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் அவ்வளோ கடும் கோபத்தில் இருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைக்கி விலைவாசி, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, மெத்தபெட்டமைனு, அதே போல் வந்து பாலியல் கூட்டு பலாத்காரங்கள், அதே போன்று வந்து பல்வேறு விலைவாசி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, மூணு தடவை உயர்வு, ரெண்டு தடவை வந்து தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாத, இப்படி அடிக்கிட்டே போகலாம். இவ்வளோ வந்து இருக்கிற சூழ்நிலை அப்படியே மக்களுடைய அந்த அதை நெஞ்ச கொதித்து போயிருக்கு. இன்னைக்கு எப்படா பொது தேர்தல் வரும், இன்னைக்கு திமுகவுக்கு முடிவு கட்டலான்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டுடைய மக்களுடைய ஒட்டுமொத்த நிலைமை இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணையில் ஏற்றுவதற்கு மக்கள் தயாராகி விட்டார்கள்.
உங்களுடைய தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிஜேபியோட எல்லா தலைவருக்கும் வாழ்த்து சொல்றாங்க. பிரைம் மினிஸ்டர் தொடங்கி மாநில தலைவர் வர, முன்னாள் மாநில தலைவர் வர எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் வந்து கொண்டாடுறாங்க. எம்ஜிஆர் வந்து உங்களுக்கு மட்டும் கொடுத்தாங்க, தேசிய தலைவராக அவரை பார்க்க எப்படி?
இல்லை, ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, புரட்சி தலைவருடைய அந்த புகழ் என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா தரப்பட்ட மக்களும் வந்து முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா போற்றக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதுதான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புரட்சி தலைவர் இன்றைக்கி வந்து எல்லாரும் புகழ்கிறாங்க. திரும்ப கருணாநிதியை புகழ்கிறாங்களா யாராவது? திரும்ப கருணாநிதி ஒருத்தரும் புகழ போகிறது கிடையாது. அவங்க அப்பாவுடைய சமாதிக்கு, மு க ஸ்டாலின் அப்பாவுடைய சமாதிக்கு எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி எவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து ஆடம்பரம் பண்ணால் கூட நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள், நீங்கள் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் பாருங்கள், அம்மாவுடைய நினைவிடத்துக்கு, புரட்சி தலைவர் நினைவிடத்துக்கு இந்த ஒரு மாதத்தில் இப்போ பொங்கல் அன்னைக்கு கூட வச்சுங்க, வந்த கூட்டம் எவ்வளோ பா நினைவிடத்துக்கும் ரெண்டு நினைவிடத்துக்கும், திரும்ப கருணாநிதியுடைய நினைவிடத்துக்கு போன கூட்டம் எவ்வளோ? ரைட் டு இன்ஃபர்மேஷனில் வாங்கினேன் பத்து சதவீதம் இருக்காது, நூறு சதவீதங்க பத்து சதவீதங்க. அப்படி நான் இருவரும் தலைவருடைய புகழ் யாராலும் அசைக்க முடியாது. அதனால் ஸ்டாலின் வந்து என்ன திரை போட்டு மூடினாலும் சரி, ஒட்டுமொத்தமாக வந்து அழிக்க முடியாத புகழ், அழி அழிக்க முடியாத அழியாத அழிக்க முடியாத அழியாத புகழுக்கு சொந்தக்காரர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவும். இப்போ பாரா ஐநூற்றி இருபத்தாறு கோடியில் அது வந்து மு கருணாநிதியுடைய பன்னாட்டு மையமாக அது ஒரு ஒரு சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, ஒரு அம்மா எப்படி கழுவி கழுவி ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்தை ஊத்துச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. கக்குசுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி பேரை வைப்பாங்க இவங்க, அந்த அளவுக்கு கீழ்த்தரமானு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க அவங்க. அப்படி அதுக்கெல்லாம் ஐநூற்றி இருபத்தாறு கோடி ரூபா பணம் இருக்குது. ஆனால் பொங்கல் பரிசு அம்மாவோட அரசுல அண்ணன் எடப்பாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. அது ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் கேட்டீங்க, சார் ஐயாயிரம் ரூபா கொடுங்க, முடியல. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவது கொடுத்துட்டு போகலாம்ல, அதுவும் கொடுக்கல. சரி ஆயிரம் ரூபாவது கொடுக்கலன்னா ஒன்றும் இல்லை. பட்ட நாமம் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களும் சரி, ஜாதி மத இன மொழி கடந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுற அத்தனை பேருடைய வைத்தறிச்சலுக்கு உண்டானதான் இந்த ஆளும் ஸ்டாலின் மன்னர் அரசாங்கம். அப்படி வந்து ஒரு ரூபா கூட கொடுக்காம வஞ்சித்து இருக்கின்ற ஒரு நிலை தான் இன்னைக்கு.
துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி பாஜகவும் அதிமுகவும் சேரணும், வரும் தேர்தலில் அது செஞ்சே ஆகணும் அப்படின்னு, இதுக்கு என்ன செய்ய போறோம்ன்றது தெரியல அப்படின்றத சொல்றாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்
எடப்பாடிக்கு அரசியல் நோக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
நான் சொல்கிறேன் ஏற்கனவே அவர் என்கிட்ட வாங்கி கட்டிட்டார் நிறைய தடவை. திரும்ப திரும்ப வந்து வாங்கி கட்டிக்க அது அந்த அந்த நிலைமைக்கு அவர் வந்து ஆளாகக்கூடாதுன்னு தான் நான் வந்து இருக்கிறேன், புரியுதுங்களா? அதனால் வாயை அடக்கி வச்சுக்கணும், உங்கள் வேலையை பாருங்கள் நீங்கள், புரியுதுங்களா? அதனால் ஒரு முடிவு வந்து கட்சியால் எடுக்கப்பட்டது, கட்சியால் எடுக்கப்பட்ட முடிவு. அந்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எந்த நிலையிலும் சரி, சட்டமன்ற தேர்தல் வருங்காலத்தில் கூட வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்து கட்சி வந்துட்ட பிறகு திருப்பி என்ன இவர் பேசுறது, இவர் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அதில் குருமூர்த்தி வாயை மூடி நிற்கிறது நல்லது, இல்லைன்னா வாங்கி கட்டிக்கொள்ள வேணாம்னு நான் கேட்டுக்கிறேன். நான்
சார், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பாத்தீங்களா?
அது பேசுகிறேன்.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பாத்தீங்களா? அங்க மாவட்ட ஆட்சியர்லாம் கலந்துக்கிட்டாங்க, துணை முதலமைச்சர் கலந்து.
எல்லாம் அதிமுக தொண்டர்கள் எல்லாம் ஜல்லிக்கட்டு காளைகள் தான், காங்கேயம் காளைகள் எல்லாமே, புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வீரத்தோடு இருக்கிறவங்க, வேகத்தோடு இருக்கிறவங்க. என்னன்னா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளைகள் வந்து பொதுவாக அந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு ட்ரெண்ட் ஆகும். ஆனால் இன்றைக்கி ஒரு தேவையில்லாமல் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இன்றைக்கி வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ், ஒரு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி, அந்த ஆட்சிப்பணி அதிகாரி வந்து ஒரு நிற்கிற நிலைமையும், ஒரு ஸ்டாலினுடைய அருமை மைந்தனாக இருக்கின்ற உதயநிதி, அவருடைய அருமை மைந்தனாக இருக்கின்ற இன்பநிதி, அந்த அருமை மைந்தன் ஸ்டாலினும் அது உதயநிதி இன்பநிதியும் ரெண்டு பேரும் அவங்களோட இருக்க ஃப்ரெண்ட்ஸும் உட்காரணுன்றதுக்காக இப்படி கலெக்டரை நிற்க வைக்கிறது நியாயமா? அந்த அம்மா சங்கீதா கலெக்டரை பொறுத்தவரை பேட்டி கொடுத்தாங்க. அவங்க என்ன எதிர்த்தா கொடுப்பாங்க சொல்லுங்கள்? ஏற்று கொடுத்தா அடுத்தது பார்த்தா அந்த இது ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் தான் இருப்பாங்க அவங்க. இதில் அது ஆர்ச்சிவ் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, கலெக்டர் வந்து தூக்கிடுவாங்க. அது அதில் அதில் தான் தூக்கி போடுவாங்க அவங்க. அதனால் அந்த அம்மா வந்து உள்ளே தெரியும், அதை மனசை பிடிங்கிட்டு அவங்க வெளில வந்து பேட்டி கொடுத்தாங்க, அது வேறு விஷயம் அது. அதனால் அது அதெல்லாம் உண்மை கிடையாது. கட்சி தமிழ்நாட்டை பொறுத்தவரை உலகம் முழுவதும் பார்த்தாங்க எந்த லெவலுக்கு வந்து ஒரு இடி அமீனுடைய ஒரு மன்னராட்சியினுடைய சர்வாதிகாரம், இடி அமீனுடைய மன்னராட்சியினுடைய சர்வாதிகாரம் தலை தூக்கி இருக்கு எல்லா இடங்கள்ன்றதுக்கு அதுவும் ஒரு சாட்சி. எது அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டும் ஒரு சாட்சி அது. ஏன்னா ஆட்சி பணிகள் இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர், இந்த அமைச்சர் என்னும்போது அதுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, மரபு இருக்குது, மாண்புகள் இருக்குது. அந்த மாண்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கான்ஸ்டியூஷனலாக வந்து அவர் பதவி ஏற்றுறாரு, துணை முதலமைச்சர், அவருக்கு சால்வ் பண்ணிக்கிறீங்க.
ஆனால் இன்பநிதிக்கு சால்வ் அணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இன்பநிதிக்கு சால்வ் அணிக்க வேண்டிய கால உண்மையிலே சொல்கிற கேமரா மட்டும் அங்கெல்லாம் இன்பநிதி காலில் கூட விழுந்துருப்பா போல. யாரு? மூர்த்தி. மூர்த்தி. ரெண்டாவது, எவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு அறிவியலியா, அதாவது அறிவில்லாதவர்களாம் இன்னைக்கு இந்த ஸ்டாலின் மாநில அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்காங்கன்னா, ஒரு நிருபர் புத்திசாலித்தனமாக கேட்குறாரு, ஒன்பதாம் தேதி வந்து ஒரு நிகழ்ச்சி இருக்குங்க, அதை நடத்துறதுக்கு அனுமதி பண்ணோம்னா, இப்போ இதே நான் அமைச்சராக இருந்து என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன்? இந்த நிகழ்ச்சி குறித்து அரசுடைய கவனம் போது முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போவேன், நான் நான் கொண்டு போவேன். ஏன்னா அமைச்சர் வந்து கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, கேபினெட்டு, அரசாங்கம். இவர் சொல்கிறாரு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கிட்ட நாங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டோம், அவங்க வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு வருவாங்க. அப்போ நீ யாரு? நீ நீங்கள் யார் கேட்குறேன் நான். அப்போ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்திக்ஸு, அதே போல் வந்து ஒரு தான் தான் தன் அமைச்சர்ன்ற அந்த இது என்ன அது கூட உணராமல் இப்படிப்பட்டவர்களாம் வந்து ஒரு ஒரு அறிவு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர்கள் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறதா இன்றைக்கு மிகவும் வேதனைக்கும் ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமா நிச்சயமாக நான் வந்து கருதுகிறேன். நான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய தேர்தல் வியூகம் ஏன்னா எல்லாமே கூட்டணியில் மாற்றம் எல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுடைய வியூகம் அதுக்குண்டான ஆயத்த பணி தொடங்கிட்டீங்களா?
இல்லைங்க, இப்போ எங்கள் எங்கள் ஆட்சியில் நிறைய அம்மா வந்து செஞ்சுருக்காங்க, பொதுச்செயலாளர் எடப்பாடி செஞ்சுருக்காரு, தலைவர் நிறைய எம்ஜிஆர் த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் செஞ்சுருக்காரு. இதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்ன நடக்குது? இன்றைக்கி தேனுபால் ஆறு ஓடுதா? இன்றைக்கி நாட்டில் இன்றைக்கி தேனுபால் ஆறு ஓடுதா? பாதுகாப்பு இல்லை, மெத்தமெட்ட மெத்த மெத்த மெத்தமெட்டமீன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தா மோசமான அளவுக்கு ஒரு நிர்வாகம். இன்றைக்கி வந்து அரசு ஊழியர்லேருந்து, ஆசிரியர்லேருந்து, மாணவர்லேருந்து, மீனவர்லேருந்து, இன்றைக்கி வந்து கூட்டு பாலியல் பலாத்கார பிரச்சனைலேருந்து, இன்றைக்கி விலைவாசி உயர்லேருந்து எல்லா பிரச்சனைகளும் மக்கள் இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னும் போது கண்டிப்பாக மக்கள் உணர்ந்துருக்காங்க. ஸோ அதை கண்டிப்பாக எடுத்து சொல்லுவோம். அதனால் அந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் இன்றைக்கி மக்கள் உணர்ந்த நிலையில் கண்டிப்பாக ம மக்களை பொறுத்தவரை ஒரு மாற்றத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. திமுக ஒழிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிமுக ஆட்சி மலரும். அதுதான் அதுதான் வந்து மாற்றத்தை வந்து மாற்றத்தை வந்து விரும்புகிறாங்க. திமுகவை பொறுத்தவரை சொல்கிறேன், ஒரு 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 பச்சுவந்தி நிறம் மாறுறது, ஒரு டபுள் கேம், அதே போன்று அந்தர் பல்டி, இது ஒட்டுமொத்தமாக சொந்தக்காரங்க பார்த்தா திமுக தான். நீங்கள் ஒன்று தெரிஞ்சுங்க, பாண்டிச்சேரியில் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் ஸ்பீக்கர் மேலே கொண்டு வராங்க. அந்த ஸ்பீக்கர் மேலே கொண்டு வர்ற தீர்மானத்துக்கு அது பிஜேபி யார் அந்த ஸ்பீக்கரு, அந்த தீர்மானத்துக்கு வந்து திமுக வந்து ஆதரவு அளித்து நீக்கிறதுக்கு உண்டான அது ஆதரவு அளிக்கணுமா இல்லையா? இதானே நியாயம். அது சுயேட்சை எம்எல்ஏ ரெண்டு பேரும் வந்து ஆதரவு அளிக்கிறாங்க. சுயேட்சை எம்எல்ஏ ரெண்டு பேரும் ஆதரவு அளிக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து அது திமுக எம்எல்ஏ திமுக எம்எல்ஏஸ் ஒருத்தர் கூட வந்து அதுக்கு ஆதரவு அளிக்கல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆமோதிக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கிறாங்க. அப்போ யார் கள்ள கூட்டணி? யார் கள்ள கூட்டணி? திமுகவை பொறுத்தவரை ரெட்டை வேடம் நான் சொன்னேன் இல்லையா, பச்சுவந்தி, அதே போல் வந்து நிறம் மாறுறது, அப்புறம் வந்து சந்தர்ப்பவாதி, இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா அரசியலில் கலைந்தெடுத்த ஒரு பொய்களுக்கு வாய்மே வெல்லும் போய் பொய்மே வெல்லுகின்ற ஒரு திமுகனா, பொய்மே வெல்லுகின்ற ஒரு அரசு, பொய்மே வெல்லுன்ற ஒரு கட்சினா திமுக தான்.
இல்ல, காங்கிரஸ் இப்ப வந்து புகழ் பாடுவோம்னு சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆருடைய புகழை வந்து கொண்டு சேர்ப்போம் செல்வ பெருந்தகை Twitter போட்டிருக்காங்க.
ஆ ஏங்க, அதான் நான் ஏற்க இல்லை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
காங்கிரஸோட கூட்டணி வைக்கும்.
எங்களுடைய எங்களுடைய தலைவர் பெயரை வந்து உச்சரிக்காம உலக அரசியலும் கிடையாது, தமிழ்நாடு அரசியலும் கிடையாது. ஓகேவா?